இவ்வளோ பெரிய பாம்பா இருந்தாங்க. எலி வேற அடிக்கடி பந்து போகுது. இங்க இருந்து எங்க ஒரு எலி போட்டுருந்துச்சு. இந்த குழியில இருந்து அங்க இருந்து வெளியே வர மாதிரி.
ஏய் நீங்க பாம்பு, நீங்க ரெண்டு பேரும் என்னடா பண்றீங்க?
பாம்பு பார்த்துருக்கேன்.
பாருங்கடா, எட்டி பாருங்கடா.
ஏய் வீரப்பா தரணி, தேவையில்லாத பாக்கா தரணி, உன் வீர சாகசத்தை இங்க காமிப்ப. பாம்பை பார்த்தாலே படைய நடக்கிற மாதிரி ஓடிடுவேன். தரணி இங்க பாம்பு பாம்பு போடு. காணோம். ஆமா காணோம். இப்போ நீட் அதான் எங்கேயோ ஓடி போயிருக்குது. தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச இந்த செட்டி டேங்க் இருக்கிற பொந்து தான் போந்து நினைக்கிறேன்.
அது பெருசாடி
அதே பெருசா போட்டு காட்டு.
பொந்து வழியா போயிருது.
செடி நகருது, செடியா நகர காற்று நகருதா? ஆமா பூ நகருது. இல்லை எறும்பு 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 தான் அதிகமாக இருக்கு.
எறும்பு எறும்பு நகருது.
கரெக்டாக இருக்குது. இப்போ நீட்டுற மாதிரி நீட்ட மாட்டேங்குது.
கொஞ்ச நேரத்துக்கு வராது. அவர் கிளறுனதுனால பதுங்கி
நான் வர தூக்கத்துல தூங்கிட்டேன்.
பதுங்கி உட்காந்து நைட்ல
இருக்குங்க பயத்துல.
அதான் செட்டி டேங்க் ஓப்பன் பண்ணாதான் தெரியும்.
தான். நீ நைட்டு தான் வெளியேறும்.
எனக்கு வந்து செட்டி டேங்க்ல போக வாய்ப்பு இருக்கு.
நீ நைட்டு தான் அது வெளியேறும். இப்போதைக்கு வெளியேறாது.
நெட்ல போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நைட்ல ஆள் ஆரவம் இல்லாம சவுண்ட் இல்லாம இருக்கும்ல வெளியே.
இல்லை அப்படிதான் நினைச்சோம். அங்கிட்டு இருந்தா இப்போ அங்கே வந்து இங்கிட்டு வெளியில போச்சு, அங்கிட்டு போச்சு, இது சுத்திக்கிட்டே தான் இருக்கு.
இவ்வளவு நேரம் ஆட்டம் காட்டுச்சா?
ஆ இப்போ அங்கிட்டு இருந்தா இப்போ வந்துச்சு,
ரொம்ப நேரமா இதுக்குள்ளே ரெண்டு அந்த உள்ள நின்றுருக்கு. ரெண்டு நின்று யாரோ பார்த்து கத்தவும் ஒண்ணு வீட்டுக்குள்ள ஓடிடுச்சு, ஒண்ணு இங்க.
இங்கிட்டு வந்துச்சு, வந்தது அங்கிட்டு போச்சு.
இதுதான்
நீ எப்படி பார்த்த?
நான் வெளியே தானே உட்காந்தேன், நான் பார்க்கல.
பார்க்கல.
நான் தானே வந்தேன்.
கம்ப தூக்கிட்ட அண்ணன் ஓடி வந்தார்ல, அப்பதான் நானே பார்த்தேன்.
நான் போய் உட்காந்து தான் வந்தேன். பாம்பு இல்லை என்ன
தரணியா ஓடி வந்தா என்னடா அப்படின்னா பாம்புனே அப்படின்ட்டு
நான் அங்க இருந்து வரவும் கும்பலா நிக்க
பாம்பு இல்லடா.
ஓடனியா.
என்ன என்ன ஜோடியாரு அந்த மாதிரி பாம்பு அப்படின்னாங்க.
அவன் நகரு. அதான் சொல்றேன், செட்டி டேங்க் பொந்து பூந்துருச்சுடா.
நீ பேச்சு சத்தம் இல்லாம இருந்தாதான் வெளியே வரும்.
ஓடுது பார்த்தா.
சைலன்ஸ்.
வாஷிங்
கிருஷ்ணா அங்கே பாரு பாம்பு.
Washing Machine உள்ள போயிட்டு
மிஷின் ஏத்திட்டு இருந்தாச்சா?
தூக்கிட்டு வந்துட்டாங்க.
மிஷினுக்குள்ள போயிடுச்சா?
சொன்னேன், வாஷிங் மிஷின் தூக்கிட்டு வந்துட்டாங்க.
உள்ள படுத்து கிடக்கு சிட்டி. செய் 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 மிஷின் உள்ள சுத்தி இருக்கு. பாம்பு தேடி சுத்தி இருக்கு. டை டை டை.
வாஷிங் மிஷின் துணியை போடுறதுக்கு வாங்கணும்.
இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வரையில வெளியே வந்து
உள்ளையா பாருங்க. ஓ வாஷிங் மிஷின் வெளியில போயிட்டா?
அந்த பொந்துக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸ்டார் திருப்பி ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து கொடுமா கேட்குறாங்க. ஸ்டார் திருப்பி
நான் கூடு
இருக்கான்னு தெரியலையே.
அதுக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரு தரணி வேற, வீர சாகசம் தரணி.
தண்ணி அது உள்ள போய் அது உள்ள வந்து
எனக்கு தெரிஞ்ச அந்த ஓட்டைக்குள்ளதான் இருக்கும்.
இந்த பைப்புக்குள்ள போய் போயிருக்குண்டா.
அதுக்குள்ளதான் இருக்கும்.
ஏன்பா அந்த பைப்புக்குள்ள போனா போயிருக்கும்ல.
தாராளமா இருக்கும். நீ கொஞ்சம் அமைதியா இருந்தா தாராளமா இந்த பாம்பு வெளியே வரும். இல்ல பாம்பு எந்த ஊர்ல இசுமோ அது உசுனாலும் தெரியும். அப்படிதான் தெரியும்.
அது
கண்டிப்பா பாம்பு உள்ள இருக்கான்னு தெரியும். உள்ள இருக்க வாய்ப்பு இல்லை.
ஒரு நாள் பாம்பு
ஏன் எல்லாம் சும்மா இருக்காங்க?
பாம்பு கண்டா இந்த பாம்பு நம்மளை கண்டு பாம்பு பழைய பாம்பு கண்டா பழைய.
ஒரு மனுஷன் 10 பாம்பு கூட கொல்ல.
ஆனா பழைய வந்து பாம்பு நடுக்குது. அப்ப தெரியும் சுரே, பாம்பு பார்த்தா நம்மள நடுக்குவோம். ஆனா அது பாம்பு அதான் பாத்துக்கிட்டு பாம்பு
ஏய், இதே அப்பப்போ பாத்துக்கடா.
இங்க இருந்து போச்சுன்னா அது ஓடியே போயிடும்.
நகண்டா தெரியும்.
எங்க இருக்கணும்? இதுதான்
Washing Machine போச்சு.
இப்ப என்னமோ நடக்க போகுது. அவங்க
எப்போ
ஏய் தரணி, அங்கிட்டு போடா.
தரணி இந்த ஈர.
கடி வாங்கினாதான் தெரியும்.
ஏய் அங்க போங்கடா.
அடுத்த தடவை போகணும்.
அந்த பக்கம் வந்தா அப்படின்னா வந்தீங்க குச்சி ஏத்து வாங்க, நீயே எடுத்துப்ப. நீ ஒரு ஆள் பார்த்துட்டே இருக்கா பண்ற? நான் தான் நீ ஹோம்ஒர்க் எதுவும் கொடுக்கல.
இங்கே பாரு ரிஸ்டோ பண்ணா. இங்கே இறங்கி பாடுறா, கீழே இறங்கி ரிஸ்டோ.
நாகப்பாம்பு அட்டாக் போட்டுருச்சுன்னா
மரத்து மேலே ஏறி ஏன்னா பாம்பு இது சாரப்பாம்பு மரத்து மேலே ஏறி கேள்விப்பட்டேன்.
இந்த பாம்பை பாடுறா.
எங்க?
எங்க எங்க அதை மட்டும் பாருங்க பாருங்க. எங்கன்னு?
அந்த அங்க நீட்டிக்கிட்டு இருக்கு.
அங்க நிக்கிற தலைய காட்டிட்டு நிக்குது.
ஜென்ரேட்டருக்கு அங்கிட்டு நிக்குது.
ஏ ஆமாடா, பக்கத்துலயே இருக்கு.
பச்சை கலரு பாம்பு.
அந்த இருக்கு பாருங்க, தெரியுதா?
ஆ ஆ ஆ ஓ ஓ சூப்பர்.
வணக்கம்
ரெண்டு பாம்பு ஒரே நேரத்துல வந்து தப்பிக்க பாக்குது.
பாருங்க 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 எங்கண்ண?
உள்ளேயாக்கு
அதான் உள்ள போயிருச்சு, உள்ள போயிருச்சு பாத்தீங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பார்த்துக்கோங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க.
பாம்பு கத்துறது நீ கத்துறதா? அந்த அங்கக்குள்ளே நின்று இருக்குது பாம்பு போல.
நீ கத்துறதுலே உள்ள போயிருச்சுடா.
கத்தக்கூடாது கத்தக்கூடாது. இந்த இங்க கூட இருந்துச்சு அங்கிள்.
பாப்பா பாருப்பா, கவனமாக பாரும்மா. விளையாட்டு இல்லை, ஆள்
அதான் நான் அதில் பார்த்துக்கோங்க.
நீ அங்கேயே பாரு, நான் அங்க பாரு.
இருக்கும்போதே பிடிச்சாத்தான். நீ அவங்க போயிட்டா ஒன்றும் செய்ய முடியாது.
ரெண்டுமே சாரையாங்க.
நீ அதை பாரு. நீ ஆள் இருக்கும்போதே அப்புறம் அவங்க போயிட்டாங்கன்னா நல்லா பாருப்பா. அவங்க போயிட்டாங்கன்னா பிடிக்க முடியாது.
ஏய் வர்றேன். அதாவது சந்தேகப்பட்டா நல்ல பாம்பு எப்படி சார பாம்பு சொல்லுவாங்க. சார பாம்பு
இங்கிட்டு இது வா.
புடிச்சிட்டாங்க.
கத்துறோம், ஏன்டா கத்துற? அவசரப்படாத. எட்டி பக்கத்து ஆனா பின்ன இங்க வரு. அது தப்பு கொடுக்குது.
வாலு சுத்தி சூப்பரா இருக்கு.
அது தப்பு கொடுத்து உள்ள மாட்டிக்கிச்சு.
இதெல்லாம் வீடியோ எடுத்து போடணும்.
ஓ இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணோம்.
இல்ல இல்ல, நீங்க எந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க? 96 அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க.
நான் எந்த மாமா இருக்கேன், நீ என்ன மாமா இருக்கு?
நீங்க நாங்க உடனே 5 நிமிடம்.
கிறிஸ்டோ இங்க பாருங்க, பாம்பு பாருங்க, இங்கே பாருங்க கீழே.
அதை பார்த்தா நான் தான் பார்த்துட்டேன். நான் பார்க்கறது எங்க பார்க்கறாரு?
நீங்கள் இங்கிட்டு பாருங்க, நீங்கள் இங்கிட்டு பாருங்க.
இல்ல ரப்பர் இது மூக்குல இழுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஏய் அதனால உள்ள மாட்டிக்கிச்சா?
பப்பு பப்பு இங்கே வா, மேலே வா.
ஆண் பாம்பு தான் பெருசா, பெண் பாம்பு தான் பெருசா ஆகுதுன்னு கேள்விப்பட்டேன்.
அது வால் மட்டும் நல்லா இழுத்துக்கணும். நம்ம அங்க பார்க்கணும்.
அவங்க குச்சி வைக்கணும்.
சிக்கிதா?
இந்த பாம்பு பக்கத்துல
ட்ரம்மை சுத்துனா என்ன ட்ரம்மை சுற்றி விடனே.
சிக்கிது பாம்பு. பார்த்து அடிப்படாம.
பாம்பு வலிக்கும்.
சுவிட்சுக்கு போயிருச்சு போல.
அது கொல்லலாம் மாட்டாங்க.
ம்.
பார்த்து கவனமாயிரு. வா பார்த்து. ஏய் அதை பாருடா, அதை பாருங்கடா.
எங்க இன்னும் பாம்பு பிடிக்கலையா?
அது உள்ள பதுங்கினது இன்னும் வரல.
பிடிச்சாச்சு பாப்பா. அங்கே பாரு, இழுக்கிறாங்க ஒரு கையில் வச்சு.
அங்க இருக்கு பப்பு. அங்க இழுத்து பிடிக்கிறாங்க, பிடிச்சி இழுத்து போறாங்க. என் காலெல்லாம் வலிக்குது.
இதை பாருங்கடா, இங்கிட்டு நகர்த்து இருக்க.
அதை நானும் பார்த்துருக்கேன்.
இந்த பக்கம் பாரு. இந்த
கைக்கு
ஏய் இங்கிட்ட ஒரு ஆள்
ஒருத்தர் இங்கிட்டு ஒரு
நான்
பாடுறா, நான் இந்த பக்கம் பாக்குறேன்டா.
ஆள் பாரு.
அங்கதானே பாக்குறேன்டா.
ஏய் இங்கிட்டு பார்த்தா எங்கிட்டு பாக்குறேன்?
நான் இங்க தானே பாக்குறேன்டா.
வர்றா, நான் இங்க வந்துருக்கேன். எப்படி பார்த்தா தெரியுது? அங்கேயே பார்த்தா மற்ற இடத்த பார்க்கணும், எல்லாமே பார்க்கணும்.
கையிலே அவங்க கையிலேயே இருக்கு. இங்க வரவே இல்லை. நானும் அது பயப்படுறேன்.
கால் வேற வலிக்குது, விழுந்துருவேன்னு பயமா இருக்குடா வேற. நான் வேற தூங்க பார்த்தியா?
இதுல வேற ஆணி ஆணியா இருக்கு. போறானான்னு தெரியல.
எனக்கு ஒன்றும் தெரியல, செடி வேற மறைச்சிருது. எக்ஸ்ரே மிஷின் வச்சு எக்ஸ்ரே மறைச்சி ஏரியா.
என் கால் வலிக்குது.
இங்க கூட உட்கார்றா
அது டைவ் அடிக்குது. எவ்வளவு பெரிய எனக்கு இவ்வளவு
பாத்தியா? தெரியுதா? எனக்கு தெரியல, செடி மறைச்சிருக்குல. ஆ தலை தெரியுது.
எங்கடா?
அங்கிட்டு போய்க்கிருக்கு,
திரும்ப திரும்ப எங்க போகுது?
ஆ, அங்கிட்டு செவத்தை ஒட்டி போகுது.
இந்த போய்க்கிருக்கு.
அந்த செவத்தை ஒட்டி போகுது.
போகுது போகுது, செவத்தோட்டி
செவத்தை ஒட்டி,
போயிட்டே இருக்கு.
போகுது.
ஐயோ தப்பிக்க போகுது.
கடைக்குடி
எங்க எரியாத எரியாத, சும்மா இரு.
அந்த செவத்தை ஒட்டி போகுது பாருமா. அந்த கிண அந்த போதா? ஏய், நல்ல பெரிய பாம்பு இது.
சரியான பாம்பு.
நான் காமிச்ச அளவு நான் எரிய கரெக்டா.
எரியாது, வேணாம் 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 வேணாம்.
நல்லா இது பெரிய பாம்பு. ஆ,
திரும்ப திரும்ப திரும்புது.
திரும்புது திரும்புது திரும்புது.
இல்ல இல்ல போகுது அங்கிட்டு.
இல்ல அங்கனே தான் நிக்குது.
அதே மாதிரி எரிப்பா. அந்த உர பக்கத்துல எரிப்பா, உர பக்கத்துல எரிமா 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 உர பக்கத்துல.
நான் அங்கிள் கரெக்டா அங்கே எரியுது.
அங்கிட்டு போயிடுச்சு.
கரெக்டா அங்கே எரிஞ்சு அப்பதான் போவான்.
கொடியில ஏறுதுனே.
சரி விடுங்க, வருதான்னு பாப்போம். நீ வருதான்னு பாப்போம்.
ஏ ரிஸ்டோ ரிஸ்டோ, நான் சொல்ற மாதிரி அந்த டேங்க்கு வந்து அங்கிட்டு பாரு. அந்த அந்த ஏரியா கவர் ஆகும், இந்த ஏரியா கவர் ஆகும்.
இந்த இதை பாரு, இந்த பாம்பு பாரு.
ஐய் இதுதான் மஞ்சள் கலர்ல இருக்கு.
மஞ்சள் கலரு.
இது கடிக்காத ஒண்ணும் இல்லை.
இது சிறுசு தான்,
அவங்க கடிக்காது. அவங்க ஜாலியா பிடிச்சிருக்கு.
அது தப்பிக்க பாக்கு, கடிக்கணும்னா தெரியல.
தூக்கி மாட்டேன் நீ பிடிச்சிரு.
வை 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 வை.
இது பெருசுப்பா. இங்கே.
அது
இங்க எனக்கு தடியா இருக்கு நல்லா.
அங்க சுத்தி இருக்கு. அந்த அந்த கை என்னமோ சொல்லுவாங்க, அந்த கொடியில சுத்தி இருக்கு.
அந்த கொடி அப்படி